லட்சுமி, என்ன இது? எங்க புறப்பட்ட? ஊருக்கா? லட்சுமி, லட்சுமி, நானும் உன் கூட வர்றேன். அம்மா, லட்சுமி ஊருக்கு போறாம்மா, அவளை கூட்டிட்டு போய் விட்டுட்டு வந்துடுறேன்.
என்ன மாப்பிள்ள, வந்ததும் வராதமா ஒண்ணும் சாப்பிடாம போறீங்களே?
இல்ல, எனக்கு ஊர்ல கொஞ்சம் அவசரமா வேலை இருக்கு, என்ன மன்னிச்சிருங்க. நான் வரட்டுங்களா?
அம்மா, தாய்ங்கிற ஸ்தானம் தெய்வத்துக்கு சமானம். அந்த தெய்வமே இந்த கொடுமையை செஞ்சா அது தெய்வம் இல்லை.
யார பார்த்து அப்படி சொல்றேன்? அம்மா பார்த்து அப்படி சொல்லலாமா? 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 வாடகை கேளா, அம்மா கிட்ட மன்னிப்பு கேளு. இனிமே எதிர்த்து பேசுறேன்னு மன்னிப்பு கேளு.
அண்ணா, நீங்க ரொம்ப நல்லவங்க. உங்க மனசு நான் நோக செய்துட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க.
லட்சுமியை கொண்டு போய் விட்டுட்டு வந்துட்டம்மா. உங்க எண்ணத்தை நிறைவேற்றிட்டேன் அம்மா. இந்த உலகத்துல நான் விரும்புறதெல்லாம் உங்க சந்தோஷம்தான். நான் சிறு பிள்ளையாவே இருந்திருக்க கூடாதா? அம்மா அம்மான்னு உங்க மடியிலேயே தவழ்ந்திருக்கலாமேன்னு இப்ப நினைக்கிறேன். ஆனா நான் வளர்ந்துட்டேன். துரை தம்பி, உணர்ச்சி வசப்பட்டு ஒன்னு அடிச்சுட்டேன், என்ன மன்னிச்சிரு.
அண்ணா, அப்படி எல்லாம் சொல்லாதீங்க. என்ன நீங்க அடிச்சாலும் பரவாயில்ல, ஆனா என் மேல உங்களுக்கு இருக்கிற அன்பு என்னைக்கும் குறையாம இருந்தா அதுவே போதும் அண்ணா.
ஏண்டி செல்லம், இந்த லட்சுமி பொண்ணு போய் புருஷன் வீட்டுல வாழாத இருக்காள, ஒருவேளை தள்ளி வச்சுட்டாங்களா என்னமோ? விரலுக்கு தகுந்த வீக்கம்னு சொல்ற மாதிரி சமமான இடத்துல சம்பந்தம் பண்ணிருக்கணும். பெரிய ராசார் வீட்டுல கொண்டு பொண்ணை கொடுத்தாங்க. இப்ப என்னாச்சு? வாழா வட்டியா நிக்கிறேன்.
மரகதா, மரகதா,
என்னங்க?
கூடத்துல ஒரேடியா சாறு அடிக்குது, உடம்பெல்லாம் குளிருது.
அப்படியா? ஆமா, உடம்பெல்லாம் சுடுது, காத்து அடிக்குது போல இருக்க.
காய்ச்சடிச்சா நம்மளது என்ன பண்ண போகுது? நான் உட்கார போய் படுத்துக்கிறேன்.
சரி வாங்க.
எவ்வளவோ ஆசைகளை மனசுல வச்சுக்கிட்டு இருந்தாரம்மா. நீ வாழாம இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து நிம்மதி இல்லாம துடிச்சு போனாரு. ராத்திரியும் பகலும் சதா உன் நினப்புதாம்மா.
சும்மா நினைச்சு நினைச்சு அது என்ன பிரயோஜனம்? இந்த சமயத்துல நீங்க தானே திடமா இருக்கணும். உங்க குழந்தைங்களுக்கு நீங்க ஆறுதல் சொல்றதை விட்டுட்டு நீங்களே இப்படி அழுதுகிட்டு இருந்தா?
தம்பி, அவர் என்னை விட்டுட்டு போனதுல இருந்து நானும் அனாதையாயிட்டேன். நான் யாருக்கு தம்பி ஆறுதல் சொல்ல முடியும்? இந்த ரெண்டு பொண்களை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிட்டாரு. இந்த பொறுப்பை நான் எப்படி தம்பி சுமக்க போறேன்? இனிமே எங்களுக்கு யாரு தம்பி துணை?
ஏன் தே, நாங்கள்லாம் இல்லையா? உங்களை இப்படி ஆதரவு இல்லாமலாம் விட்டுடுவோம்? ஏதோ எங்க குடும்பத்துல நீங்க சம்பந்தம் செஞ்சதுல இருந்தே உங்களுக்கு எவ்வளவோ துன்பம் ஏற்பட்டு போச்சு. ஆனா உண்மையா சொல்றேன் தே, இதுக்கெல்லாம் ஒரு நல்ல முடிவு ஏற்படாம போகாது.
நல்ல முடிவு எங்க குடும்பமே பூண்டோடு அழிஞ்ச பிறகுதான் எந்த முடிவும் ஏற்படும். என்னதான் எங்க மேல விரோதம் இருந்தாலும் இப்படி சாவ கூடவா தள்ளி வைக்கணும்? மாப்பிள்ளைங்கிற கடமைக்காக கூட வர வேண்டாம். உங்க அண்ணனுக்கு ஈவு இறக்கும் பச்சாதாபங்கிற மனித உணர்ச்சி கூட.
அண்ணி, அவ சொல்றதுல என்ன அண்ணி தப்பு? புகுந்த வீட்டுல உங்களை உதாசீனப்படுத்தினதுதான் மாமா இறந்ததுக்கே காரணம். அவர் செத்ததுக்கு எங்க அண்ணன் தான் பொறுப்புன்னு நானே சொல்றேன். அண்ணி, உங்க பண்பையும் பவித்திரமான எண்ணத்தையும் பாக்குறப்போ என் தாயை விட நீங்க தான் எனக்கு உயர்ந்தவங்க. கூடிய சீக்கிரம் நீங்க இருக்க வேண்டிய இடத்துல உங்களை சேர்த்து கொடுக்க வேண்டிய உரிமைகளை உங்களுக்கு கொடுத்து நீங்க சந்தோஷமா இருக்கிறத நான் பார்ப்பேன். நீ இது
இந்த வீட்டு வாசப்படி மிதிக்க அவங்களுக்கு என்ன யோகிதை இருக்கு? மோசடி செஞ்சு இவளை என் மகனுடைய தலையில கட்டி கல்யாணம் செய்துட்டா அதை நான் ஏத்துக்க முடியுமா? இந்த வீட்டு மருமகளா இருக்க இவளுக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை. முதல்ல இந்த இடத்தை விட்டு போக சொல்லு.
அம்மா, ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகாம எத்தனை வருஷம் வேணுமானாலும் இருக்கலாம். ஆனா வாழாவட்டியா ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. அது உங்களுக்கு தெரியாதா? நீங்க பெரிய மனசு செஞ்சு இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு அவளுக்கு இடம் கொடுத்தா அதுவே போதும். மருமகங்கிற ஸ்தானமோ வேற எந்த விதமான உரிமையும் அவளுக்கு நீங்க கொடுக்க வேண்டாம்.
வேலைக்காரியா கூட அவ இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன்.
என் மகனுக்கு இன்னொரு கல்யாணம் செய்ய நான் முடிவு செய்துட்டேன். அவனுடைய நிம்மதியான வாழ்க்கையை இவ இங்கிருந்து கெடுக்க வேண்டாம்.
அவருக்கு இன்னொரு கல்யாணமா? ஐயோ, இந்த அதிர்ச்சியை என்னால தாங்கவே முடியாது, தாங்கவே முடியாது. அம்மா, இந்த செல்வத்தை பாருங்க. இந்த வம்சத்தினுடைய பேர் சொல்ல பிறந்த உங்க பேரனை பாருங்க. தகப்பனுடைய உறவே தெரியாம இந்த குழந்தை வளர்ந்தா தாயினுடைய மனசு என்ன பாடுபடும்னு உங்களுக்கு தெரியாததா?
என்னடி குழந்தையை காட்டி இந்த மிராசு பாத்தியதை அடையலாம்னு நினைக்கிறியா?
இல்லம்மா, இல்ல. நான் செய்த பாவத்தினுடைய நிழல் கூட இந்த குழந்தை மேல படக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்க எனக்கு வாழ்வு கொடுக்க வேண்டாம். இதோ என்னுடைய உயிர், ஆனா உங்களுடைய சொத்து. இதை இந்த காலடியில் அர்ப்பணிக்கிறேம்மா. இதுக்காவது வாழ்வு கொடுங்கம்மா, வாழ்வு கொடுங்க.
லட்சுமி, லட்சுமி, குழந்தை.
எனக்கு இப்ப ஒரு யோசனை தோணுது. கொஞ்ச நாளைக்கு குழந்தை நம்ம கூட இருந்ததுன்னா எங்க அம்மா மனசை மாத்துறது ரொம்ப சுலபமா இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் உங்க அக்கா கூட நிரந்தரமா அங்கேயே வந்து தங்கிடலாம். இங்க பாரு, குழந்தை நம்ம எடுத்துக்கிட்டு தான் போறோம். அண்ணிட்ட சொல்லிடு.
சரியா?
அண்ணி, அண்ணி, இந்த செல்வத்தை பிரிஞ்சு உங்களால இருக்க முடியாதுன்னு எனக்கு நல்லா தெரியும். இந்த பிஞ்சு முகத்தினுடைய அழகான சிரிப்பை பார்த்துக்கிட்டே உங்க துன்பத்தை ஓரளவாவது மறந்திருக்கீங்கிறது எனக்கு தெரியும். ஏற்கனவே நீங்க கணவனா பிரிஞ்சிருக்கிறீங்க. இப்ப இந்த குழந்தையும் உங்ககிட்ட இருந்து பிரிச்சு உங்க துன்பத்தை அதிகப்படுத்தணுங்கிற கொடுமையான எண்ணம் எனக்கு சத்தியமா இல்லை. நீ உங்களுக்கு நல்வாழ்வு கிடைக்காதான்னு தான் நானும் உங்களை விட அதிகமா துடிச்சுக்கிட்டு இருக்கேன். அதனாலதான் இந்த யோசனை சொன்னேன். அண்ணி, நான் சொல்றதை கேளுங்க அண்ணி. குழந்தை அங்க இருந்தா குழந்தை மேல அம்மாவுக்கு பாசம் ஏற்படலாம். அதனால அவங்க வைராக்கியமும் மாறலாம்.
அக்கா, அவர் சொல்றதுல எனக்கும் நம்பிக்கை ஏற்படுது. எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து சந்தோஷமா இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். நினைச்சு பாருக்கா.
லட்சுமி, குழந்தை கொஞ்ச நாள் அங்கதான் இருக்கட்டுமே. மாப்பிள்ளையும் தன் மகனை பார்த்த மாதிரி இருக்கும். அதனால கடவுள் புண்ணியத்துல நல்லது ஏற்படலாம் இல்லையா?
இந்த குழந்தைக்கு எந்தவித குறையும் இல்லாம நாங்க பாத்துக்கிறோம் அண்ணி. சரின்னு சொல்லுங்க. சொல்லுங்க அண்ணி. நான் வர்றேன் அண்ணி, வர்றேன் அத்தை.
வரட்டுமா? வரேம்மா.